ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ம மதுரையில் நடக்கிற கள்ளழகர் ஆற்றுல இறங்குற வைபவத்தை பற்றி ஒருத்தர் எழுதி இந்த வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ. மதுரையில் ஒரு பைக் எடுத்தால் முப்பது நிமிஷத்தில் அழகர் கோயிலுக்கு போயிடலாம். வருஷம் பூரா அழகர் அங்கே தான் இருக்கிறாரு. ஆனால் அழகர் வருஷத்தில் ஒரு தடவை மதுரை பக்கம் வந்துட்டு போவார். தங்கச்சி மீனாட்சி கல்யாணத்தை பார்க்க ஆசைப்பட்டு அழகர் கையில் மலையிலேருந்து இருந்து மதுரைக்கு வரு கிளம்புவார். சும்மாலாம் கிளம்பிட முடியாது. அங்கே காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்புக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் கிளம்ப முடியும். அங்கே இருக்கிற ஒத்த கருப்புசாமி ஓராயிரம் கருப்புசாமியாக மாறி பக்தர்களுக்கு இறங்கி பாதுகாப்புக்கு கூடவே வரும். அழகரும் கள்ளர் வேடம் அணிஞ்சு கள்ளழகராக வெளில வருவார். சாமி இறங்கினவங்க திரிப்பந்தம் ஏந்தி கையில் முரட்டு அருவாளை தூக்கிக்கிட்டு கருப்பன் அருளோட சாமி ஆடிட்டு வர்றதை எதிரில் நின்று பார்த்தா அடி வைத்து அமிலம் சுரக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை வெளில வர்றவர் சும்மா விட்டுட முடியுமான்னு? வர்ற வழியில் கல்லந்திரி, அப்பன் திருப்பதின்னு எல்லா ஊர்லேயும் மண்டபடி போட்டு மரியாதை பண்ணி கொஞ்சி கூத்தாடும் பக்தர்கள் அன்பில் தங்கச்சி கல்யாணத்துக்கு நேரத்துக்கு போகணுங்கிறதே மறந்துடுவார். இந்த பக்கம் எங்கள் ஆத்தா மீனாட்சிக்கும் எங்கள் அப்பா சொக்கனுக்கும் கல்யாணம் நடந்துடும். எங்கள் வீட்டு கல்யாண கொண்டாட்டத்தில் அந்த பக்கம் அழகர் இன்னும் வரலைங்கிறதே இவங்களே மறந்துடுவாங்க. மங்கையர்க்கரசி திருக்கல்யாணத்துக்காகவே வருஷம் பூரா காத்திருந்து மதுரை மகராசிங்க எல்லாம் மாங்கல்யம் மாற்றுவாங்க. அதாவது அன்னைக்கு அம்பூட்டு வீட்லேயும் கல்யாணம் தான் வச்சுக்கோங்களேன். ஆத்தாவையும் அப்பனையும் நேரில் தேரில் வச்சுட்டு ஊர்வலம் சுற்றி வந்த அப்புறம் தான் ஐயையோ அழகர் வராமல் எல்லாம் நடந்துடுச்சேன்னு இவங்களுக்கு சுருக்குன்னு இருக்கும். இருந்தாலும் எப்படியாவது சமாதானப்படுத்திடுவோம்னு தென்கரையில் நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வடகரையில் அழகர் ஆடி அசைஞ்சு மதுரைக்குள்ளே வந்துடுவார். ராத்திரி கொஞ்சம் காலாருவோம்னு தல்லாக்குளம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஏற்கனவே வந்து காத்திருக்கும் நம்ம ஆண்டாள் நாச்சியின் மாலையை தோளில் வாங்கி சாத்திக்கிட்டு மறுபடியும் தங்க குதிரையில் ஏறி கோயில் விட்டுட்டு வெளில வரும் அழகை பார்த்ததும் கோவிந்தா கோவிந்தான்னு லட்சக்கணக்கான குரல்கள் ஒன்றா கூப்பிடும் பாருங்க. ஆத்மா செலுத்துடுங்குதுன்னு என்னான்னு அப்போ தான் தெரியும். சித்திரை மாத கத்திரி வெயிலில் இத்தனை லட்சம் பேர் கூடியிருந்தா வெந்து போயிட மாட்டீங்களான்னு வெளியூர்காரங்களுக்கு தோணலாம். ஆனால் தண்ணீர் பீச்சும் பக்தர்கள் தோல் வலிக்க வலிக்க சந்தோஷமாக தோப்பறையில் தண்ணியை ரொப்பிக்கிட்டு ரோட்லேயும் ஆகாசத்தில் தண்ணியை பீச்சு பீச்சு மதுரையை குளிர வச்சுடுவானுங்க. தோலினால் செய்யப்பட்ட ஒரு பை தான் தோப்பறைன்னு. அந்த பையில் ஒரு பக்கம் பெரிய துவாரம் வழியாக நீரை ஊற்றி அடைச்சிட்டு இன்னொரு பக்கம் சின்னதாக ஒரு துவாரம் வழியாக நீரினை பீச்சு அடிக்கிறது தான் தோப்பறை பீச்சுறதுன்னு. இது மரபு வழி வர வேண்டுதல். இதுக்குள்ளே யாரும் களமாடுறது நியாயம் இல்லை. இப்படி ஒவ்வொரு மண்டபடியாக அழகரை இழுத்து பிடிச்சி வாங்கையா வாங்கையான்னு மதுரைக்காரங்கய்யா பாசத்தை கொட்டி கொட்டி அலக்காயிச்சு ஆற்றுக்குள்ளே இறக்கிறப்போ விடிஞ்சிடும். விடிய காலம் அழகர் ஆற்றில் இறங்கும்போது ஒட்டுமொத்த மதுரையும் லட்சக்கணக்கான குரலில் அடிமனசுலேருந்து கோவிந்தான்னு கூப்பிடும்போது பாற்கடலேருந்து பரந்தாமன் லேசாக திரும்பி மதுரையே பார்த்துடுவார்.
எங்கள் அழகர் தங்க குதிரையில் பட்டு உடுத்தி பவனிக்கும் அழகில் மயங்கி மறுபடி சயனத்துக்கே போயிடுவார். இதான் எங்கள் ஊர் திருவிழாங்க. உலகில் வேற எங்கேயும் இவ்வளோ உயிரோட்டமாக ஒரு திருவிழா சாத்தியப்படுமான்னு தெரியல. எங்கள் பெண் வாரிசுகளை மீனாட்சியாகவும் ஆண் வாரிசை அழகராகவும் கொண்டாடுவோம்பா. ஒட்டுமொத்த மதுரை மக்களின் பொதுவான குலதெய்வமாக அழகர் மீனாட்சியை கொண்டாடுவோம். இப்படி ஒரு திருவிழா உலகத்தில் எங்கே நடக்குதான்னு தெரியல.